அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் இணைந்து ரூணரோக சத்திரஸ்தானத்தில் எழுதக்கூடிய தலைவிதியானது இவை நடந்தே தீரும், தவிர்க்க இயலாது என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைய போகின்றன, அதே சமயம் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முதலும் முடிவுமான சூரியனும் ஆட்சி பலம் பெற்ற சனியும் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மை நிறைந்த ஒரு தலைவிதியாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் ராசியின் அதிபதியான புதன் சூரியனை அதிநட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் அவருடன் சனி நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் காலச்சக்கரத்தில் அதிநட்பு கொண்டாடக்கூடிய வகையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சனி இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சனி மற்றும் சூரியனின் இணைவு அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு இணைவாக பார்க்க முடியாது. ஏனென்றால் இந்த இரண்டு கிரகங்களும் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சூரியனின் பார்வையில் சனியும் சனியின் பார்வையில் சூரியனும் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் இந்த இரண்டு கிரகங்களின் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் இந்த இரண்டு கிரக நிலைகளும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மை கொடுக்குங்க. ஏனென்றால் சூரியனும் சனியும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய தலைவிதியாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இது கன்னிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்துல விரயாதிபதி பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்கு வருவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கோல்சார விதியின் அடிப்படையில் ரெட்டிப்பு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல அலைச்சல் சிரமம் இல்லாமல் மிக எளிதாகவும் துல்லியமாகவும் அனைத்து விதமான பணிகளையும் முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக குறையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் சப்தம பார்வையால் விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க.
ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல விரய செலவுகளை குறைத்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெகுவளவு அலைச்சல் சிரமம் இல்லாமல் மதிநுட்பத்தை பயன்படுத்தி மிக சிறப்பாக முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனும் ஆறில் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவேதான் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல சவால் நிறைந்த பணிகளை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அவருடன் இணைந்து ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் மிக வலுவாக ஆறில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு அமைப்பாக தான் கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த சனியும் அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனியின் சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்று, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக படுகிறதுங்க. அதிலும் குறிப்பாக சூரியன், புதன் மற்றும் சனி இணைந்து சப்தம பார்வையாக விரயஸ்தானத்தை பார்ப்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரய செலவுகள் வெகுவளவு கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஜென்ம கேதுவின் ஆதிக்கம் அதீதமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தை கட்டுக்குள் வைப்பதால் பல்வேறு விதமான விரய செலவுகள் முதலீடுகளாக மாறுவதற்கான வாய்ப்பும் சுப விரயங்களாக சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பத்தாம் பார்வையாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை சனி பார்க்கிறாருங்க. சனி ஆறில் இருப்பதே அமோகமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனியின் பார்வை ஜீவனஸ்தான பார்வை, தொழில் பார்வை, தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம் ஆகிய மூன்றாம் இடத்தில் பதிவதால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் தொழிலை மேம்படுத்துதல் போன்ற அனைத்திலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியானது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் துணிச்சலாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கிறது. மேலும் மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. வெற்றிக்குரிய பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், அஷ்டம தோஷங்கள் நிச்சயமாக நீங்குகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட நீக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு அஷ்டமத்திலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசிக்கு கிரகமாக பார்க்கக்கூடிய சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பெண்மணிகளுக்கு பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி நிச்சயமாக பெண்மணிகளுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ஓய்வின்றி உழைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் பணியில் உற்சாகம் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த பணிகளை மிக எளிதாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் பெண்மணிகளுக்கு கிடைப்பதால் நிச்சயமாக நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு.